கார்ட்டூன் படங்கள் குழந்தைகளுக்கு இயல்பாகவே மனதோட வேகம் குறைஞ்சிருக்கணும். குழந்தைகளுக்கு எண்ணங்கள் அதிகமாக தோன்றாது. இதை நன்கு புரிந்து கொண்ட இலுமினாட்டிகள் குழந்தைகளோட மனதின் வேகத்தை அதிகரிக்கணும் அப்படின்றதுக்காகவே கார்ட்டூன் படங்களை உருவாக்குனாங்க. இந்த கார்ட்டூன் படங்கள் நம்ம மனசோட வேகத்தை மட்டுமே அதிகரிக்காது, மேலும் அதில் சப்ளிமினல்ஸையும் சேர்த்துக்கிட்டாங்க. கார்ட்டூன் படங்கள் மூலமாக இலுமினாட்டிகளோட எதிர்கால அஜெண்டாக்களை குழந்தைகளின் மனசில் திணிப்பாங்க. இப்போ எடுத்துக்காட்டுக்கு பார்த்தோன்னா,
So let me spell it out. L G B T Q I A, I'm gay, it's not a phase. I was born this way, meaning I can't change. Fuck you and your dad and the hatred that you have. Whoever told you this was wrong, you can all fuck off. L G B T Q I A, I'm gay, it's not a phase. I was born this